இந்திய அரசு மே 23 அன்று ஆபரேஷன் சிந்தூர் என்ற புதிய முயற்சியை தொடங்கியது. உலகம் முழுவதும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்த ஏழு அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் குழுக்களை முக்கிய உலக மாநகரங்களுக்கு அனுப்பியுள்ளது. இந்த முயற்சி பாகிஸ்தானின் தவறான விளக்கங்களை எதிர்த்து சர்வதேச அரங்கில் உண்மையை வெளிப்படுத்தும் நோக்கில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியா பயங்கரவாதத்தை மன்னிக்காத நாடு என்றும், எந்தவிதமான அப்பழுக்கையும் உண்மையை மூட முடியாது என்றும் உலகிற்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறது. பயங்கரவாதத்தின் எதிரான உலகளாவிய ஒற்றுமையை வலியுறுத்தி இந்தியா அதன் உறுதியான நிலைப்பாட்டை சர்வதேச நாடுகளிடம் விளக்குகிறது. இந்தியா உலக மக்கள் மத்தியில் நியாயம் மற்றும் நெருக்கடியை எதிர்கொள்வதற்கான நல்ல சிந்தனையை கொண்டு செயல்படுகின்றது. ஆபரேஷன் சிந்தூர், சர்வதேச அரங்கில் இந்தியாவின் உண்மை குரல்.